ஆத்ம சித்தர் லட்சுமி யோகஞான குருமாதா சரணம். ஆத்ம சித்தர் லட்சுமி யோகஞான குருமாதா சரணம். ஆத்ம சித்தர் லட்சுமி யோகஞான குருமாதா சரணம். அம்மா நமஸ்காரம். அம்மா நமஸ்காரம். அம்மா எப்படிம்மா இருக்கிறீங்க? உங்களோட தெய்வீக குரலை கேட்டு ரொம்ப நல்லாச்சுமா. உங்களோட பேசி ரொம்ப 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 நாளாச்சுமா. ரொம்ப ஏக்கமாக இருக்குமா உங்கள் கூட பேசுகிறதுக்கு. நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல இருக்குது. சரி, ஓகே, பரவாயில்ல. அப்புறம் நீங்கள் பௌர்ணமி நல்லா சிறப்பாக நீங்கள் தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, பிஸியாக இருப்பீங்க. உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அம்மா, இன்றைக்கி உங்களோட பதிவை நான் கேட்டேன். என்னது, அந்த Napoleonோட சன்னோட மேரேஜ் பற்றி நீங்கள் உங்களோட இதை வந்து நீங்கள் வெளியிட்டு இருந்தீங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு அம்மா. இப்போ வந்து இந்த உங்களோட அந்த அந்த பூஜை முறைகளின் மூலமாகம்மா அந்த அந்த பையனுக்கு வந்து அந்த பையனை வந்து பழையபடி நடமாட வைக்க முடியுமாம்மா? ஏன் அந்த பையனுக்கு இந்த நிலைமைம்மா? ஏன்னா பாருங்க, இவ்வளோ பெரிய ஆள் அவர். ஆனால் அவரால் வந்து அந்த பையனை வந்து பழையபடி கொண்டு வர முடியல பாருங்களேன். ஸோ வந்து இப்போ வந்து மேபி அவர் வந்து சரியான ஆளை பார்க்காம இருந்திருக்கலாம். இப்போ உங்களை மாதிரி ஆளை அவர் பார்த்துருந்தா ஏதாவது அவருக்கு சொல்யூஷன் கிடச்சிருக்கும். இப்போ வந்து அந்த பையனோட இதை வந்து பழையபடி கொண்டு வர முடியுமாம்மா? அதை கொஞ்சம் சொல்லுங்கள், அதை பற்றி கொஞ்சம் பேசுங்கம்மா.
எப்படி இருக்கீங்க அம்மா? ஹரஹர மகாதேவ். நீங்கள் தான் பொது வாழ்க்கைக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர். மற்றவங்க எல்லாத்தையும் பற்றி ஆராய்ச்சி கொள்கிறவங்க. பரவாயில்ல, இந்த கேள்விக்கு பதில் கண்டிப்பாக உண்டு. அவர் ஆரம்ப கட்டத்திலேயே நிறையா இடத்துக்கு போய் போய் ஹோமியோபதியிலேருந்து எல்லாமே பார்த்துருக்காரு. எல்லாரும் மருந்து கொடுத்து கொடுத்து எல்லாம் இது பண்ணி கடைசியில் அவரை வந்து இந்த நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அவர் எல்லாருனாலையும் தப்பு அப்படிங்கிறத சொல்லலை. ஆனாலும் விதி, கர்மாவின் விதிப்படி அவருக்கு வந்து குள்ள முனிவர் யார் உங்களுக்கு நம்ம நல்லா தெரியும். நம்ம குள்ள முனிவர் அந்த காலத்தில் குள்ள முனிவர் தான். ஆனால் இன்றைக்கி நம்ம அகஸ்தியரை நல்லா வணங்குறோம். ஆனால் அந்த குள்ள முனிவரை பெரியவராக்கணுமா ஆக்கலை. ஆனால் இன்னும் நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கோம் அகஸ்தியரை. அதுபோல் இவர் பிறவியில் இப்படி இருந்தாலும் அவருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. இதே பெண்மணி குழந்தை பெற்று எடுப்பாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள். அதே சமயத்தில் இன்னாருக்கு இன்னாருங்கிறது விதிக்கப்பட்டது. இவங்க போன ஜென்மத்தில் கணவன் மனைவி, போன ஜென்மத்தில் இவர் இந்த மனைவியை கொடுமைப்படுத்தி இது பண்ணாங்க. ரெண்டு பேருக்கு மேலேயும் தப்பு இருந்துச்சு. அதனால உண்மையான ரகசியம் இதான், தப்பு இருந்துச்சு. அதனால இவங்க ரெண்டு பேரையும் தண்டிச்சாங்க. இவரும் அநியாயம், ரொம்ப அநியாயம் பண்ணார். ஆனாலும் அவர் போன ஜென்மத்தில் வசதி வாய்ப்புடைய பிறந்தார். இந்த ஜென்மத்திலையும் வசதி வாய்ப்போடு நல்ல தாய் தகப்பன் வயிற்றுல பிறந்திருக்காரு. இதே வேற இடத்துல இதே ஊனமுள்ள ஒருவ ராமநாத சுவாமி கோயிலில் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஜோடியும் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. கத்துவாங்க, கதறுவாங்க அந்த தர்மத்துக்காக. ஆனால் அவங்களுக்கு இவ்வளவுதான அளக்கப்பட்ட அந்த தர்மம் அவங்களுக்கு அந்த டப்பாவில் போய் சேரும். 10 பேர் கடந்து போவாங்க, ஆனால் அந்த 10 பேரும் தர்மம் போட மாட்டாங்க. ஏதோ ஒரு சிலர் இவங்களோட முன் ஜென்மத்திலுடைய தொடர்பில் உள்ளவங்க மாத்திரமே அந்த டப்பாவில் காணிக்கை இடுவாங்க. இதுதான் உண்மையானது. அது மாதிரி இவருக்குன்னு பிறக்கப்பட்ட என்ன ஏழ்மையாக இருக்கிற ஒரு தர்மம் வாங்குற வரையும் பெரிய கோடீஸ்வர அதிபதி வரையும் ஒன்றா சேர்க்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் பணங்கள் வந்து ஒரு வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது அல்ல. ஆனால் இவருடைய வாழ்க்கையில் அந்த பணம்னு ஒன்று இல்லைன்னா அவருடைய வாழ்க்கை என்ன ஆகுங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஆனாலும் தெருக்கோடியில் வந்தாலும் அவங்களுக்கு வாழ்வாதாரம் நிச்சயம். அதே மாதிரியே கோடியில் உச்சத்துக்கு போனாலும் அவங்க வாழ்வாதாரத்துக்கு நிச்சயம். அதே சமயத்தில் ஒவ்வொரு கர்மா காரியங்களில் வந்து இவருக்கு வந்து இப்படித்தான் அப்படிங்கிறதுக்கு, ரெண்டாவது இவருடைய ஊனமும் அவருக்கு வந்து ஒரு ஊனமாகவே தெரியாது. நம்ம பார்க்குற கண்ணுக்கு தான் அப்படி ஊனமாக தெரியுது. ரெண்டாவது இது ஒரு சூட்சும ரகசியம், அதுதான் நான் அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இவருக்கு பிறக்க குழந்தை இப்போ ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஞானத்துடையும் எல்லாம் ஆளக்கூடிய வல்லமையும் உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றலும் கிடைக்கும். இது நிச்சயம். இன்னும் சூட்சும ரகசியம் நிறையா இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். வாழ்க வளமுடன்.